Taste Daily. Taste the Daily.
கழகத்தின் தலைமை நிர்வாக குழு கூட்டம் அனைவரும் பங்கேற்ற நிகழ்ச்சி சென்னையிலே நடைபெற்றது. அதிலே தமிழகம் பூராவிலும் இருந்து மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், தொண்டர் படையினர் வந்தனர். ஒவ்வொரு கட்டத்திலும் நான் வருகிற பொழுது தவறாமல் வருகிறவர் தான் பச்சமுத்து, அமிர்தராஜ், புலிசேகர். எந்த ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்தா கூட மாவட்டத்து கூட பூமி கூட காத்துக்கிட்டு இருப்பாங்க. அன்றைக்கு நான் மேடையில வச்சு பார்த்தேன், முழக்கம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிஞ்சிருந்தா வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இங்கதான் நடந்திருக்கு. கட்சிக்கு இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் சேவை செய்யக்கூடிய மூணு புலிக்குட்டிகளை நான் இழந்திருக்கிறேன். அந்த குடும்பங்கள் நிராதரவாக நிற்கின்றன. ஆனால் அந்த குடும்பங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து நிர்வாகிகளையும் கலந்து ஆலோசித்து உரிய முறையில் அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் இருந்து இந்த கட்சிக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். அந்த உணர்வோடு அனைவருக்கும் அந்த மூன்று குடும்பங்களுக்கும் வேண்டிய என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் யோசித்து அதை செய்வோம். அவர்கள் இந்த கட்சிக்கு ஜீவ நதியாக இருந்தவர்கள், உயிர் சுடராக இருந்தவர்கள், தங்கள் உயிரையே கொடுப்பதற்கு தயாராக இருந்தவர்கள் கடைசியில் உயிரையே கொடுத்து விட்டார்கள். அப்படிப்பட்ட பச்சமுத்து அமிர்தராஜ் புலிசேகருடைய பெயரும் புகழும் மறுமலர்ச்சி திமுக வரலாற்றிலே என்றைக்குமே நிலைத்து நிற்கும். அவர்களுக்கு மரணம் இந்த உடலளவிலே மரணம் தானே தவிர தொண்டர்கள் உள்ளத்திலே அவர்களுக்கு மரணம் கிடையாது. அவர்கள் எங்களுடைய இருப்பவர்களாகத்தான் நான் கருதி கொண்டு இங்கே எங்கள் அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ், பொருளாளர் செந்திலதிபன், ஒரு பல மாவட்ட செயலாளர்களோடு இங்கே இருக்கக்கூடிய எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் அவர்கள் அனைவரையும் இங்கே வரவழைத்து வர வைத்து அந்த துக்க நிகழ்ச்சிக்கும் சென்று அவருடைய கடமையை செய்திருக்கிறார். தமிழ்நாடு புறாவில் இருந்து மாவட்ட செயலாளர்கள் வந்திருக்கிறார்கள். மிகுந்த வேதனையை தாங்கிக் கொண்டிருக்கிறோம். இதற்கு தேறுதலே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பையன்கள் இந்த மூன்று பேரும். எனக்கு தனிப்பட்ட முறையிலே அவர்களை தெரியும். அந்த மூவருடைய பெயரும் புகழும் இந்த கட்சியினுடைய சரித்திரத்தோடு சேர்ந்து காலமெல்லாம் வாழும். அந்த குடும்பங்களை காப்பதற்கு என்ன கடமையாற்ற வேண்டுமோ அந்த கடமையை மறுமலர்ச்சி திமுக எந்த தயக்கமும் இன்றி செய்யும். அது உரிய நாள் என்ன என்பதையெல்லாம் அவர் பூமிநாதனும் மற்றவர்களும் கலந்து பேசி சொல்வார்கள்.
Taste Daily. Taste the Daily.